ட்ரிங்கோ டவுன் வந்துட்டோம். பீச் உள்ளுக்கு வந்துட்டோம். டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு உண்மையிலேயுமே அவ்வளோ அழகா இருக்குது. போகிற வழியில் ஒரு பெட்டி கடை வந்துருந்துச்சு. ஸோ அதில் முன்னுக்கு வடை வச்சிருந்துச்சு, பார்க்க தெரியும். ஸோ வடை சாப்பிட்டு டீ என்ன சரி குடிச்சிட்டு போகும் சொல்லிட்டு பீச் உள்ளுக்கு வந்துட்டோம். டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வேணை கொண்டு வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டோம். மனசுக்கு மிச்சம் சந்தோஷமாக்கி மிச்சம் நாளைக்கு போகிற ஃப்ரெண்ட்ஸோட கூட வந்துக்கிறேன். எல்லாரும் குளிச்சுட்டு உள்ளுக்கோ, வாங்க உள்ளு போ. பீச்சில் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வெளியாகிறோம். இன்னும் நிறைய இடம் இருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இங்கே மிச்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஸோ இங்கே வெளியாகிறோம், அடுத்த இடத்துக்கு போவோம், போயிட்டு அந்த வியூவை பார்ப்போம். ட்ரிங்கோ டவுன் வந்துட்டோம். லஞ்ச் டைம். ஸோ அப்படி பசிக்குது, சாப்பிட்டு போகணும்னு சொல்லி வேணே அந்த பார்க்கிங்கில் போட்டுட்டு அப்படியே வந்தோம். இதான் சாப்பிடுவோம் அந்த ஹோட்டல் ட்ரிங்கோ டவுன்லேயே இருக்குது, பஸ் ஸ்டாண்டோட பக்கத்தில். ஸோ வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க, பார்க்கலாம். இதான் வந்தவன எல்லாம் உடுப்பு வாங்கி சுற்றுறானோல. ஹோட்டலில் மீன் அனுப்புகிறோம், போயிட்டு சாப்பிட்டோம். வா வா வைக்கப்படாம வா. வா, உண்மையிலுமே இடம் சட்டப்படி ஆகிக்குது, நல்லா இருக்குது. சாப்பிட்டு அப்படி கோணேஸ்வரம் கோயிலுக்கு போகிறதுக்கு அப்படி வார வழியில நிறைய அழகான மான்களை கண்டோம். நிறைய அழகான மான்கள், நிறைய கூட்டம் ஆயிக்குது. பார்த்தாலே விளங்கும். உண்மையிலேயுமே அவ்வளோ அழகா இருக்குது. லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ இவ்வளோ கிட்ட வந்து மானை பார்க்கறது, இப்படி கையில பிடிச்சி பார்க்கறது.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோணேஸ்வரம் கோயிலுக்கு உள்ளுக்கு வந்தோடனே ரோட்டில் வந்து ரெண்டு சைடுக்கும் நிறைய கடை இருக்குது. டாய்ஸ், புக்ஸ், சாப்பாடு அப்படின்னு சொல்லி சும்மா கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சி ஆகிக்கிறதெல்லாம் பார்க்கக்குள்ள புக் வாங்கினோம் படிக்கிறதுக்கு. மிச்சம் நிறைய நிறைய கடை இருக்குது. ஸோ ஸோ ஏதாச்சும் தேவையான திங்ஸ் இருந்தால் இங்கே எங்களுக்கு வந்து நல்லா பை பண்ணிக்கலாம். இதுதான் கோணேஸ்வரம் கோயிலுக்கு உள்ளுக்கான என்ட்ரன்ஸ். அந்த அந்த இடத்துல எங்களோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்து கொண்டு வரணும். உள்ளுக்கு போட்டு போகலாம். ஸோ நாங்கள் அந்த இடத்துல கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்தோம். அழகா இருக்குது வியூஸ் இங்கிருந்து பார்க்கக்குள்ள வந்து அங்கால கீழுக்கு அப்படி அங்கால கடல், இங்கே நிறைய கடைகள் எல்லாம் தெரியுது. மிச்ச தூரம் நடக்கணும் இல்லை, பார்க்கிங்ல வெஹிக்கிளை போட்டாங்க இந்த த்ரீ வீல்லையும் வரையிலும். அப்படி இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் தூரம் ஒரு ஐநூறு மீட்டர் மாதிரி நடந்து வரையிலும் வந்துட்டோம். கோயிலுக்குள்ளுக்கு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அப்படியே வெளியே போகணும்னு சொல்லி அப்படியே வெளியே ஆகிட்டுக்கிறோம். நிறைய நிறைய குட்டி குட்டி கடை இருக்குது. அதெல்லாம் தாண்டி போகிறதுக்கு மனசு இல்லை. ஸோ என்ன சொல்லி வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே வாரோம். ஓகே என்ன சொல்லி வாங்கிட்டு அப்படியே போயிட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். நீங்க சாமான் வாங்கிட்டீங்களே அண்ணன் உள்ளுக்கு இருந்து ஸ்வீட்ல ஒன்று வெட்டி இருந்தாலே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு சாமான் இருக்கு சொல்லி அப்படியே சாப்பிடுவோம். எல்லாம் விழுந்து விழுந்து சாமான் எடுக்காங்களே. இது வந்து ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் ஐட்டம். ஸோ இதில் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி வந்தோம்.
ඒක බොණ්ඩියලෝ කියන්නේ
ம் நல்லா ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது.
ආ අප වගේ බොන කරලා
ஒரு கூட ஃபுல்லாக எடுத்துட்டோம். அவர்கிட்ட கொடுப்போம், எவ்வளோ பில் வருதுன்னு பார்ப்போம். Thank you. இந்த கோயிலேருந்து அப்படியே எக்ஸிட் ஆகி பார்க்கிங்க்கு வார வழி ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு ஆலமரம்னு சொல்லி பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு. நான் நினைக்கிறேன் மிச்சம் காலம் பழமையான ஒரு மரம் ஆயிக்கணும். இந்த அழகான குரங்கு மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இங்கேருந்து வெளியாகி அப்படியே அடுத்த லொக்கேஷன் போவோம், நிலாவெளி பீச்சுக்கு.
பீச்சுக்குள்ள வந்து மிச்ச நேரம் மீந்துட்டோம். டைம் வேற போயிட்டே இருக்குது, இருட்டாயிட்டு வருது, பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. ஸோ ஓகே, போதும், பீச்சில் நல்லா ஜொலி பண்ணிட்டோம். ஓகே, வாங்க பீச்லேருந்து அப்படியே வெளியே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீச்லேருந்து அப்படியே வெளியே வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கொண்டோம். அப்படியே வெளியே ஒரு நாள் வந்தோம். வெளியில் இந்த கடையிலேருந்து சொல்லி பார்த்து வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே எங்களோட இந்த vlog, இந்த ட்ரிப்பை முடிச்சு கொண்டோம். திரும்ப ஊர் போகணும்னு சொல்லி இப்போ டைமும் இங்கே ஒரு சிக்ஸ் ஆயிட்டுது. ஸோ இப்போ போனாதான் நைட் வீட்டு போய் சேரலும். ஸோ இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு போகணும்னு சொல்லி அப்படியே வெளியே வரோம். நான் நினைக்கிறேன் இந்த vlog, இந்த வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிப்பீங்க. நாங்கள் ஜேர்னி பண்ண மாதிரியே நாங்கள் எதெல்லாம் பார்த்தோம் அதெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொன்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களுக்கு இன்னும் இன்னும் வீடியோ செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். Okay, bye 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 Trinco.